எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா Prawn தொக்கு செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம Prawn தொக்கு செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாருங்கள், 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தென் இது வந்துட்டு சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், பெப்பர் பவுடர் இது வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். ஓகே, இப்போ இதுக்கு வந்துட்டு நான் மறுபடியும் 3 பெரிய வெங்காயத்தை ரொம்ப சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாம் இப்போ இந்த இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுக்கலாம். தட்டி காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் ஒரு 1.5 கரண்டி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போது கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் இப்போ இதாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக இருக்கணும். அதான் ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா மசால் தூளையும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
சொல்லு.
அமைதியா இருங்க.
அது இல்லை, அப்ளை போட்டில் 1 லிட்டரு அது என்ன ஒரு சிலிண்டர் கேஸ் போன மாதிரி அது.
ஐயோ, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ப்ரெஸ்டீஜ் போயிடும்.
ஏ
பாப்பா பாப்பா வந்துச்சு.
இப்போ மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சு Prawn போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் 2 பச்சை மிளகாய் வந்து நான் கீறி வச்சுருக்கேன் இப்படி, அதை வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம் ஃப்ளேவருக்காக. இதில் ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம பெப்பர் பவுடர் வந்து போட்டுக்கலாம். இந்த 2 மினிட்ஸ் வந்தால் போதும். இப்போ Prawn நல்லா வந்துடுச்சு. Prawn தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் வெளியே வந்தாவே Prawn தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ரானை இறக்கிடலாம். Prawn தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.